Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு டீ கடை காராச்சேவு தான் பார்க்க போகிறோம். கிராமங்களில் இருந்தவங்களுக்கு ஒரு சில அனுபவங்கள் இருந்திருக்கும். அங்கே இருக்கிற ஒரே ஒரு டீ கடை தான் இருக்கும். அந்த டீ கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்நாக்ஸும் ஒரே நாளில் போட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஒரு நாளைக்கு முறுக்கு போடுவாங்க, ஒரு நாளைக்கு சேவு, ஒரு நாளைக்கு சீவல் மட்டும் போடுவாங்க. அந்த மாதிரி டீ கடைகளில் ரெடி ஆகக்கூடிய karasev தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்படி ஒரு காராசேவை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு அதோட ஒரு டீ சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டைமுக்கு மாதிரி வேறு எந்த நேரமும் அமையாது.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டீ கடை karasev, அதாவது குட்டி குட்டி karasev தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகு எடுத்து அதை ஒன்று ரெண்டுமா நல்லா நொறுக்கி எடுத்துக்கிடுவோம். இது அப்படியே விட்டு விட்டு அடித்து நல்லா இந்த மாதிரி குருணையாக்கி வச்சுக்கிறணும். ரொம்ப நம்ம நைஸாக இருக்கா பவுடராக போடக்கூடாது. இந்த மாதிரி குருணையாக்கி வச்சு இதைத்தான் நம்ம அந்த சேவுக்கு போட போகிறோம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மீடியம் சைஸில் ஒரு 10 காஞ்ச மிளகா வர மிளகா தான் எடுத்திருக்கோம். அதை நம்ம அந்த மிக்சி ஜாரில் சின்னதில் சேர்த்துக்குவோம். வெள்ளை பூண்டு பெரிய பூண்டு எடுத்திருக்கோம். அதை தொலியை நீக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டு கூட, இல்லைன்னா மிக்சி ஜார் வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அதனால கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்குவோம். வெள்ளைப்பொடியும் வெட்டி இதில் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து குறை குறைன்னு முதல்ல அரைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம அப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி நம்ம மாவு பிசைகிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் இந்த எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ லேசாக அரை டம்ளரு தண்ணி ஊற்றி அந்த ஜாரை கழுவிட்டு நம்ம இதில் சேர்த்துடலாம். அந்த தண்ணியும் சேர்த்து சேர்த்துருங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மிளகு இந்த மாதிரி குருணை அடிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கணும். ரொம்பையும் பெருசாக இருந்தால் வேண்டாம், நம்ம தேய்க்கும் போது அப்புறம் ஓட்டையில் அடைச்சிக்குவோம். அந்த மாதிரி குருணையாக இருந்தால் தான் நல்லது. சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம், உப்பு தூள் உப்பு ஒரு டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை அந்த உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா லேசாக இந்த இருக்கிற தண்ணியிலேயும் கொஞ்சம் கரையட்டும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூனு நம்ம பொறிக்க வச்சுருப்போம்ல சன்ஃப்ளவர் ஆயில், அதுதான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது வந்து நம்ம சூடு இல்லாத பச்சை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம மாவு சேர்க்க போகிறோம் காரசேவுக்கு. ஒரு கப்பு அரிசி மாவு, தனி அரிசி மாவு, எப்பயும் போல் பாக்கெட்டில் உள்ள மாவு, வறுக்காத மாவு, பச்சரிசி மாவு தான். இப்போ வந்து அரிசி மாவு ஒரு கப்பு போட்டிருக்கோம், 200 கிராம் எடை இருக்கும். இந்த கடலை மாவு நம்ம வந்து 300 கிராம் மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் எடுத்திருக்கோம். அதை நல்லா சலிச்சுட்டு நம்ம இந்த மாவோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த இருக்கிற அந்த பேஸ்ட்லேயும் நம்ம மாவை நல்லா கலந்துக்குருவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம் பதத்துக்கு. தண்ணி தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும், மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ நான் ஒரு அரை டம்ளர் கட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அந்த பிஸ்கட்டை கலந்துட்டு அப்புறம் நம்ம வந்து கைட்டை பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த காஞ்ச மாவு இல்லாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நம்ம மாவு போட்டு கலந்துட்டு அதுக்கு பிறகு வந்து ஒரு 100 ml வரைக்கும் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த மாவோட கண்டிஷனை பார்த்துட்டு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இலக்கமாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு சரியாக இருக்கும். சேவுக்கு மாவு தயாராக பிணைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு வந்து நல்லா எப்பயும் போல் இருக்கணும். சாதாரணமாக சூடு ரொம்ப ஆவி பறக்கிற மாதிரி தான் இருக்கக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும். இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு கொஞ்சமாக மாவு வந்து ரொம்பையும் கம்மியாக எடுத்துட வேண்டாம், கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அடுத்து வந்து நல்லா அந்த பீஸ் வந்து அந்தந்த விழுகும். ரொம்ப கம்மியாக வச்சு போட்டோம்னா அப்புறம் வந்து அழுத்தும் போது கம்மியாக தான் விழுகும், ரொம்ப சின்ன சின்னதாக விழுகும். இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி, வீட்டில் ஜல்லிக்கரண்டி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு இரும்பு கரண்டி இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு ஓட்டை உள்ளதை எடுத்துக்கலாம். நம்ம எது இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்காங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மாவு இதில் வச்சுட்டு தேய்க்க போகிறோம். நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ஹேண்டில் வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இப்படி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நல்லா டம்பரை இறுக்கி பிடிச்சா தான் நம்ம தேய்க்கும் போது நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தேய்க்கிறோம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அழுத்தி விடுங்க. இப்படி அழுத்தி விட்டுட்டோம்னா கீழே வந்து அப்படியேவும் சின்ன சின்ன பீஸாக அந்து விழுகும். இந்த மாதிரி நல்லா அப்படியேவும் தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தோம்னாலே போதும், அதுவாக கட்டாயிரும். இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி தேய்க்கும் போது நமக்கு எல்லாம் சூப்பராக கட்டாகி விழுந்துடும். நம்ம போட்டோம். போட்டுட்டு லேசாக அந்த மாதிரி கம்பியை வச்சு லேசாக உழைச்சி விட்ருங்க. நல்லா அந்த மாதிரி உழைச்சி விட்ருங்க. நமக்கு சூப்பராக அந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம அந்த கடை ஸ்டைலில் நமக்கு நல்லா குட்டி குட்டியாக அதுவேவும் நல்லா வெந்து சூப்பராக நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். சல சல சலன்னு வந்துக்கிட்டு இருக்கு. கம்பியை வச்சு லேசாக உழைச்சி விடுங்க, அது உதிரி உதிரி ஆயிரும். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட போட்டு இப்போ நம்ம ஒரு நிமிஷம் கூட ஆகலை, நல்லா சலசலப்பெல்லாம் நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கி வருது. இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அது ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு லேசாக அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு டீ கடை காரா சேவு. இப்போ நமக்கு சேவு வந்து கிட்டத்தட்ட நல்லா நுரையெல்லாம் அடங்கி நல்லா சூப்பராக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். அப்படியே நல்லா ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆற்றி விட்டுக்கோங்க. லேசாக அந்த மாதிரி ஆற்றி விட்டுக்கோங்க. என்ன ரொம்ப சூடாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மீடியமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இந்த மாதிரி இப்படி ஒரு சேவை எடுத்து இப்படி ஒடிச்சோம்னா நல்லா ஒடியும். இந்த மாதிரி ஒடியும். இப்போ நமக்கு சேவை வந்து எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சலசலப்பு நல்லா அடங்கின உடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம்.
நல்லா அருமையாக வந்துருக்கு, சூப்பராக வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்டு போட்டு எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டாவது ரவுண்டு எடுக்க போகிறோம். மறுபடியும் மாவு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த ஓரளவுக்கு கைப்பிடி அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ தான் இதில் வச்சு தான் நம்ம தேய்க்க போகிறோம். அந்த தேய்க்கிறது வந்து நல்லா இப்போ இறுக்கி பிடிச்சிக்கணும். நம்ம வந்து இந்த கரண்டி வந்து இறுக்கி பிடிச்சிக்கணும். இப்போ கடையில் பொதுவாக வந்து கட்டில் மாதிரி வச்சுருப்பாங்க, சட்டி மேலே வச்சு தேய்ப்பாங்க. அது நமக்கு அந்த மாதிரி வசதி இல்லாதனால அந்த மாதிரி நம்ம இருக்கிற வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நம்ம தேய்க்கிறதுனால இப்படி நல்லா இறுக்கி பிடிச்சிக்குவாங்க. பிடிச்சிட்டு நல்லா இப்படி உள்ளங்கை வச்சுக்கோங்க. உள்ளங்கை வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. இப்படி அழுத்தி அப்படி மாவு எடுத்துட்டீங்கனால போதும். மறுபடியும் அந்த கையில் இருக்க மாவை மறுபடியும் கொண்டு போங்க. அப்படியே அழுத்தி விடுங்க. அழுத்தி விட விட அதுவாகவும் கட்டாயிரும். இல்லை இந்த மாதிரி கட்டாயிரும். இல்லையா அதுவாக ஆட்டோமேட்டிக்காக கட்டாயிரும். அளவுக்கு இந்த சட்டி பிடிக்குமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி விட்ருங்க. அவ்வளோதான். தேய்ச்சி விட்டுட்டு லேசாக அப்படி உதறி விட்டுட்டீங்கனாலே மற்ற இருக்கிறதெல்லாம் அந்த தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கட்டாயிரும். இப்போ நமக்கு ரெண்டாவது ரவுண்டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடலாம். டீ கடை karasev நல்லா அருமையாக தயாராகிருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். அப்படி கொஞ்சமாக அள்ளிட்டு அப்படியே நான் ஒவ்வொருத்தங்க சாப்பிடும்போதும் ஒவ்வொரு மாதிரி சத்தம் கேட்கும். சத்தம் வந்து கற்கு முறுக்கு கற்கு முறுக்குன்னு கேட்குது. அதே மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது என்ன சத்தம் கேட்டது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. கிராமத்தில் தாத்தா அப்படியே ஒரு வயக்காட்டில் வேலை பார்த்துட்டு வருவார். வயக்காட்டில் வேலை பார்த்துட்டு வந்து அப்படியேவும் மாப்பிள்ள ஒரு சேவை பொட்டணம் கொடுப்பா, காரா சேவை கூட அப்படின்னு வாங்குவார். வாங்கிட்டு நல்லா அந்த மாதிரி சேவை நல்லா மெதுவாக ரசித்து சாப்பிட்டுட்டு, தாத்தான்னா அந்த தாத்தாவுக்கெல்லாம் பல்லு இருக்கும். இப்போ இருக்கிற தாத்தாவுக்கு தான் நிறைய பேருக்கு பல்லு இல்லை. ஆனால் அந்த காலத்தில் இருந்த தாத்தாவுக்கெல்லாம் பல்லு இருந்தது. அதனால காரசாவை நல்லா மென்று சாப்பிட்டாங்க. அப்படியே ஒரு டீ சாப்பிடுவாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டில் இன்னைக்கு நம்ம ஒரு டீ கடை கிச்சனில் ஒரு சூப்பரான காராச்சாவு, கருமூர் காராச்சாவு அழகாக போட்டு காமிச்சிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.